Welcome to Nitin Foods. இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது மைதா போண்டா. அதுக்கு தேவையான பொருட்கள்: பச்சரிசி மாவு அரை கப்பு, ஒரு கப்பு மைதா, தயிர் ஒரு கப்பு, உப்பு, சோடா மாவு, ஒரு 6-7 பச்சை மிளகா, நம்ம டேஸ்ட்டுக்கு பொறுத்து. பச்சை மிளகா நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிக்கணும். பச்சை மிளகா அரைச்சாச்சு. இப்போ எல்லா மாவும் போட்டு இது பண்ணிக்கலாம். பச்சரிசி மாவு, மைதா மாவு, உப்பு, காரம் நமக்கு எவ்வளோ நம்ம டேஸ்ட்டுக்கு பொறுத்து, நம்ம காரம் நிறையா சாப்பிடுவாங்க போட்டுக்கலாம். பச்சை மிளகா காரம் போட்டுட்டு தயிர் போட்டு பிசைஞ்சிட்டு சோடா மாவு போட்டு நமக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி கலந்துக்கலாம். மாவு இந்த பதத்தில் இருக்கணும். இப்போ நம்ம போண்டா போடணும். இப்போ நம்ம வீட்டு இந்த பதத்துக்கு வந்த உடனே நம்ம போண்டா வெட்டலாம். இப்போ வீட்டுக்கு யாராச்சும் கெஸ்ட் சட்டுன்னு வந்துட்டால் கூட நம்ம இது 5 நிமிஷத்தில் பண்ணி வச்சிடலாம். சூப்பராக இருக்கும். பூரிப்பாக காரமாக சுவையான மைதா போண்டா ரெடி.